நண்பர்களுக்கு வணக்கம். இப்படி தான் இந்த அறுவடையின் போது இந்த நெல்லை பிரித்து எடுக்கிறோம். பழைய காலத்தில் தாம்பு ஓட்டுறது அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. மானு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று ஆணை கட்டி போரடித்த அழகான தென்மதுரை அப்படின்லாம் பார்த்துருப்போம். அது மாடு கட்டி தாம்பு ஓட்டுவாங்க. இப்போ நம்ம டிராக்டர் கட்டி ஓட்டுறோம், வேறு ஒன்றும் இல்லை. டிராக்டர் வந்து சுற்றி இருக்குது. வைக்கோலை அந்த கதிரை கொண்டு வந்து உதறி அறுத்த கட்டை கொண்டு வந்து உதறி அதை இது பண்ணியிருக்கோம். சுத்தமாக உழுந்துடும். இந்த உதறாங்க பாருங்கள், இதை தூத்தி நெல் எடுத்துக்க வேண்டியதான். சரிங்களா? இதை உதறாங்க பாருங்கள். இப்படி தான் உதறும்போது சுத்தமாக நெல்மணிகள் எல்லாம் கீழே கொட்டிடும். அப்புறம் வைக்கோலை அங்கே போரா வச்சுருக்கோம். சரியா? அரிகாச்ச போட்ட வைக்க, அதாவது கொஞ்சம் கூட ஈரப்பசையே இல்லாமல் நல்ல உலர்வான வைக்கோல். டிராக்டர் வச்சு தாம்பு கட்டினதுனால வைக்கோல் வந்து நல்லா மிருதுவாக இருக்கும் மாடுகளுக்கு சாப்பிட. இந்த மாதிரி எடுத்து தான் இந்த கீழே பாருங்கள் நெல் களம்பூரா நெல். இந்த நெல் அப்படியே அடியில் நெல்லெல்லாம் கீழே உதிர்ந்துடும். நெல்லெல்லாம் அப்படியே நழுவிடும், இல்லைன்னா அப்படியே நழுவிடும். இதை இன்னும் சுத்தப்படுத்துவோம் இல்லையா? காய வச்சு சுத்தப்படுத்தி விதைக்கு ஆனால் கையால் தட்டி எடுப்போம். இது உணவுக்காக. இதில் வந்து அரிசியே வராது. ஆனால் கதிர் யந்திரம் அறுக்கும்போது, கதிர் யந்திரம் அறுவடை செய்யும்போது பார்த்திங்கன்னா, கதிர் யந்திரம் அறுவடை செய்யும்போது அதில் அரிசிலாம் உடஞ்சி அரிசிலாம் வந்துடும். நிறைய பார்த்துருப்பீங்க. ரெண்டாவது அது வந்து ஈரத்தோட குமிச்சிருவாங்க பெரிய அளவில். அதாவது அறுக்கும்போது நெல் ஈரமாக தான் இருக்கும். பெரிய அளவில் குமிச்சு ஒரு நாள் இருந்ததுன்னா அவிஞ்சிடும். அதாவது அதனுடைய உயிர்த்தன்மை அழிஞ்சிரும். சரியா? இது அதுமாரி கெட்டே போகாத, உயிர்த்தன்மை கெட்டு போகாத முறையில் எடுக்கிறோம். இந்த மாதிரி தான் பத்திரமா எடுக்கணுங்கும் போது அதனுடைய பொறுப்பு, அதனுடைய சேவை, இந்த அடிப்படையில் வேலையினுடைய திறன் மாறும். வேலையினுடைய திறன் மாறும். அப்படி இல்லைன்னா உணவுப் பொருளோட நோக்கமே கெட்டு போயிடும். இல்லை நான் ஒரு எந்திரம் வச்சு அறுக்கும்போது, கதிர் எந்திரம் வச்சு அறுக்கும்போது ஒரு 5000 ரூபாய் ஏக்கர் அறுவடையில் முடிச்சிருவாங்க. இந்த மாதிரி அறுக்கும்போது ஒரு 15,000 ரூபாய் வரைக்கும் செலவாகும். சரிங்களா? ஒரு ஏக்கருக்கு குறைச்சலாக ஒரு 15,000 ரூபாய் ஆகும். ஆனால் அந்த உணவோட தரம் வந்து விலை மதிப்பு இல்லாதது. ஏன்னா சாப்பிட்றவனோட உயிரையும் உடம்பையும் பாதுகாக்கிறது. அதனால் இதில் வந்து நம்ம சமாதானமே ஆனது கிடையாது. இன்றைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட 2024 வரைக்கும் நம்முடைய வயலில் கதிர் இயந்திரம், அறுவடை இயந்திரமோ அல்லது நடவு இயந்திரமோ வந்ததில்லை. சரிங்களா? இன்னமும் ஆட்கள் தான். அவங்கள தான் நம்ம மதிக்கிறோம். சரிங்களா? அவங்கள சுகமாகவும் பத்திரமாகவும் ஓய்வாகவும் நம்ம வேலை செய்ய அனுமதிக்கிறோம். அவங்களோட நம்மளும் களத்தில் இறங்கி வேலை செய்கிறோம். சரியா? அவங்கள நம்ம, ஏன்னா நம்மளும் அந்த உழைப்பில் பங்கெடுக்கிறோம். காலம் முழுவதும் நம்மளும் உழைச்ச நம்ம தான். இது வந்து ஒரு உற்சாகமான பொழுதுபோக்காக நம்ம நினைக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்கும். ஆண்டு பூரா வேண்டிய உணவை ஒரு நான்கைந்து நாட்களில் நம்ம அறுத்து கொண்டு போய் சேமித்து வச்சிடுறோம். ஒரு ஆண்டு முழுவதும் கவலை இல்லாத உணவு. சரியா? ஒரு குடும்பம் இல்லை, ஒரு ஏக்கரில் விளையிறதுங்கிறது குறைச்சலாக ஒரு 2 குடும்பம் சாப்பிடும். 2 குடும்பம் சாப்பிடும். ஒரு 20 மூட்டையிலேருந்து 30 மூட்டை வரைக்கும். சரியா? நிச்சயமாக விளையும்.
அது வந்து ஒரு ஆண்டு பூரா சாப்பிட்றதுக்கு போதுமான உணவு. சரியா? இந்த அடிப்படையை நம்ம புரிஞ்சிக்கணும். இந்த மாதிரி தான் பாதுகாப்பான முறையில் நம்ம பிரித்து எடுக்கிறோம். அதை இன்றைக்கி பதிவு பண்ணுறேன். இந்த டிராக்டர் வச்சு தாம்பு ஓட்டுறதையும் நம்ம இன்னொரு நாள் பதிவில் நான் கொண்டு வரேன். சரியா? நன்றி, வணக்கம்.